அப்பா நானே தான் பார்க்கலையப்பா, நானே வேற சொல்லுப்பா.
அண்ணா அண்ணா, நான் பார்த்து பார்த்து பசியான என் அண்ணன் பிள்ளைங்க இந்த சந்தோஷம் நான் கதியில விட்டு வந்துட்டேன்.
எப்பா
அதே நம்ம மூணு பேரும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சேன். இந்த வெற்றி நான் இல்லாத போயிட்டேன்டா. இந்த படையப்பா மாதிரி ஏதோ நான் எப்படிலாம் இருக்கணும், அவரும் சகோதரர் மாதிரி நம்ம மூணு பேரும் பிறந்தோம். அண்ணா அண்ணா,
இருக்குடா.
தங்கச்சி ஒரு பக்கம், தங்கச்சி பையன் ஒரு பக்கம், தங்கச்சி வீட்டுக்காரர் ஒரு பக்கம், தங்கச்சி ஒரு பக்கம். ஏதோ செய்தி கேட்ட உடனே திடுக்கின்ற தகவல் இந்த அமைதியை கையாண்டு ஏதோ சந்தோஷம் கதியில மாத்திச்சு. அண்ணா அண்ணா அண்ணா, அம்மா அம்மா, என்ன ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம என்ன தொட்டில் போட்டு ஆட்டி அம்மா, ஏதோ எதுக்கு தான் பேர் வச்சேம்மா, என்னை தொலைவா போகிறதுக்கு அண்ணன் தம்பி கூட நான் இல்லாத அளவுக்கு நான் போய் சேர்ந்துட்டேன்.
அப்பா சொல்றா சொல்றா 2 மாசம் தூக்கி போய் வச்சு ஆஸ்பத்திரியில வச்சிருந்தேனடா.
அப்போ செத்துருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
இருந்தா கூட எனக்கு மாறிட்டு இருக்கடா.
அம்மா, எந்த நிலைமையின் பிரகாரம் என் அண்ணனை விட்டுட்டு நான் பறந்து போயிட்டேன், என் தம்பியை விட்டுட்டு நான் போய் சேர்ந்துட்டேன். எந்த நிலைமைக்கு இன்னும் வாழ்றா வருவேனா அம்மா? அம்மா வா என்றால் வருவேனா? தாய் என்றால் என் பஞ்சாயத்து தருவியா? ஏதோ என் பிள்ளைங்களை நான் மறக்க முடியுமா? மறந்து தான் வாழ முடியுமா? என் பெரிய தங்கமே, என் செல்லமே, என் வெற்றியா, என் சின்ன பையனை நான் தொட்டு பார்க்கல, சுகமாக்கல, தாலாட்டு பாடி என் பிள்ளைய நான் தமிழ் அண்ணையா தமிழ் பேரை வச்சு நான் கூப்பிடுறேன். அண்ணா,
சொல்லுப்பா.
என் பிள்ளைக்கு அந்த அம்மன் பேர் வை, எனக்கு வேண்டாம் இந்த பேர்.
சொல்லுப்பா, என்ன பேர்?
என் பிள்ளை பிறந்த நேரம் நிம்மதி இல்லாத கதி, வளர்ந்த நேரம் பிறந்து வளர்ந்து இந்த தம்பி இல்லாத போயிட்டு அண்ணா.
சொல்லுப்பா.
அதான் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அம்மா கையில் சொல்லிட்டு வேல் வேல் சக்தி வேல்னு பேர் வைன்னு சொல்லிட்டேன். இது வேண்டாம், இந்த பேர் வேண்டாம் சந்தியா, இந்த பேர் வேண்டாம் என் குழந்தைக்கு, சின்ன குழந்தை சக்தி வேல்னு பேர் மாற்றி கொடுங்க அண்ணா.
மாமா.
அப்பா சொல்றா.
சக்தியை பறந்து நான் இல்லாத போயிட்டு அது மாலை போடுற நேரம் ஏதோ அம்மா மாலை போடுற நேரம் சுகப்பிரசவம் தானே ஆச்சு சந்தியா. இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாட்டேன் இந்த மாமன். ஏதோ அமைதி அமைதி அமைதின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்த இந்த மாமனை பார்க்க வந்துட்டு, சந்தியா சந்தியா, நான் எப்படிலாம் கோட்டை கட்டினேன், என் அண்ணன் வீடு, ஏதோ நம்ம தம்பி வீடு, எல்லாத்தையும் சேர்த்து வீடு கட்டணும்னு நினச்சேன். ஏதோ நம்ம இப்படி இருக்கக்கூடாது, பெருசாக மாடி வீடு கட்டி நம்ம 3 அப்சர் ஏற்றணும்னு நினச்சேன். அண்ணா நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு சொல்லி நினச்சி பார்த்தேன். ஏதோ எல்லாருமே ஒன்றா இருக்கலாம்னு நினச்சி பார்த்தேன். அத்தனை ஆசை ஏதோ என்னை இந்த நிம்மதி இல்லாத கதியில காலா கோலமாக்கி சந்தோஷம் இல்லாத கதியில தள்ளிடுச்சு அந்த வீட்டில். அம்மா அம்மா, அந்த தோசைக்களோட பலனா என் பிள்ளை பிறந்த கிரகண பலனா நான் இல்லாத போயிட்டேன் அம்மா. அம்மா, அந்த கிரகண பலன் தான் என் தம்பி கூட எதனா பண்ணிடுமா அம்மா. அம்மா, ஏதோ என் அண்ணனை கூட எதனா பண்ணும். ஏதோ நிம்மதி வேணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்தில் நான் வரல வீட்டுக்கு. ஏதோ என்னை வேணும்னா என்னை வீட்டுக்கு கொண்டு போங்க. இந்த அம்மன் சன்னிதானத்துலேருந்து கொண்டு போ. இன்னும் ஒரு 20 நாள் இருப்பேன் அண்ணா. அண்ணா, இந்த பரிகாரம் பண்ணிட்டு என்னை வீட்டுக்கு கொண்டு போமா அம்மா. அம்மா, அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் தான் நான் பேச முடியும். உங்கள் கையில் நான் அழுவதான் முடியும் அம்மா. அம்மா, என் அண்ணன் பத்த செல்வத்தை பார்க்கல, என் பிள்ளைய பார்க்கல, என் பெரிய மகனை பார்க்கல, என் சின்ன மகனை எடுத்து கொஞ்சல, முத்தம் கொடுக்கல, அவன் பேசுகிற மழலை செல்வத்தை நான் பார்க்கல. சந்தோஷம் கதியில் போயிட்டேன் அண்ணா. அண்ணி அண்ணி, எங்க பசங்க?
அப்பா அப்பா
டேய் டேய், அண்ணன் பத்த செல்வங்களே,
அப்பா
இந்த தம்பியை பார்த்துக்கிறீங்களாடா?
பார்த்துக்கோப்பா, நான் நல்லா பார்த்துக்கோப்பா தம்பிய.
டேய் ரெண்டு செல்வங்களே, என் அண்ணன் பத்த செல்வங்களே, பார்த்துக்கிறீங்களாடா?
அப்பா பார்த்துக்கோப்பா, நான் பார்த்துக்கோப்பா, பார்த்துக்கோ.
இந்த அம்மா சொல்கிற வார்த்தையை கேட்டு என் தம்பியை பார்த்துக்குங்க. என் அருமை மகன். நான் யாரையும் பிரித்து பேசலடா. என் அண்ணன் பெற்ற செல்வங்க, என் தம்பி பெற்ற பொண்ணு வரலையா? என் தம்பி பெற்ற பொண்ணு ஏதோ வெற்றி கொண்டு வரலையாடா?
வரலப்பா.
எதுக்கு கொண்டு வரல? நான் வரமாட்டேன்னு சொல்லல ஒரு சம்சாரம். எந்த நிலைமைக்கு நான் கதியாக்கி சந்தோஷம் கதியில பாசையில மிதக்கின இந்த அண்ணனோட வாழ்க்கையை கதியாக்கி சந்தோஷம் கதியில தள்ளிடுச்சு அண்ணா.
அப்பா
ஏதோ எனக்கும் அதுதான், உங்களுக்கும் தான். ஏதோ டே வெற்றி, அண்ணனுக்கும் அதுதான், உனக்கும் அதுதான். இன்னும் காலை சுத்துற பாம்பு கடிக்காது விடாது. அந்த நிலைமைக்கு தானே நான் இருந்தேன். இதை போக பாதை வரும் பாதை நடமாடும் பாதையில நான் செத்துடுன்னு நினைக்கவே இல்லையா நான்? அண்ணா, தம்பி எங்கே இருக்கான்?
அப்பா
வேலை பார்க்குறான், ஏதோ சந்தோஷமா இருப்பான்.
அப்படித்தானே இருக்கப்பா சாமி.
ஏதோ அப்படிதானே நான் நீ நினைச்சேன் அண்ணா.
நான் எங்க போய் இருக்கப்பா?
அண்ணா, பசங்க ஆசை மறந்து இந்த லீவுக்கு வருவாங்க இல்லையா அண்ணா பசங்க? ஏதோ நான் படங்க வைக்கணும்னு தருவேன் இல்லை. ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் அண்ணா. அண்ணா, என் அண்ணியெல்லாம் வருவீங்க, ஆசை பாசத்தோடு நம்ம கறி மீன் முட்டைலாம் எடுத்து அம்மா செய்வாங்க, அண்ணியும் செய்வாங்க, என் சந்தியாவும் செய்வா. இந்த எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். வெற்றி, நீ வரமாட்டியாடா?
உன் மாமியார் வீட்டிலே இருப்பியாடா? நம்ம அம்மாவை அப்பாவை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியாடா? அப்பா, மாமா, மாமா, சந்தியாவை பார்த்துக்க, வந்தா போடா பார்த்துக்கோ. அண்ணா, என் சந்தியாவை பார்த்துக்கோ. அண்ணி, என் வெற்றி அண்ணியை பார்த்துக்கடா. அம்மா, அப்பா, அப்பா, ராசாப்பா, வரமாட்டியா கிட்ட? நான் அடிக்கிறேன்னா இந்த மண்ணை அமர்த்தி. அண்ணா, என்ன ஒரு வார்த்தை கூடுவே, கூட மாட்டியா அண்ணா?
ஏண்டா?
என் உயிரோடலாம் அண்ணா அண்ணான்னு சொல்லியிருந்தா, தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தா, அம்மா அம்மான்னு சொல்லியிருந்தா நான் பொண்ணு இந்த நிலைமைக்கு துடிக்கிறேன். என் குழந்தைய பார்க்குது பேச முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டு, என் செல்லத்தை பார்க்குது பார்க்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டு, அவனை நல்லதொரு காரியத்தை இந்த கல்வி செல்வத்தின் பிரகாரம் படிக்க வைக்கணும். என் பிள்ளைய படிக்க வைக்கணும்.
என்ன பண்ணணும் சொல்லுப்பா.
வெற்றி படிக்க வைக்கணும். என் பிள்ளைய
கணேஷ் தான் மாமா படிக்கிறது.
கணேசா, அந்த பேர்ல மாத்துங்க தம்பி.
சக்திவேலன் தான் மாமா படிக்கிறது.
வார்த்தையை சொல்லிடுப்பா, வார்த்தையை சொல்லுப்பா.
ஏதோ அவங்க விதை கொண்டு போய் ஏதோ அந்த முக்கடல் கூர்ந்து அந்த இடத்துல படிக்க வைக்கணும்னு ஆசை வச்சு அத்தனை ஆசை மறந்து முக்கடல் பாலைவனம் ஏதோ அந்த திசையின் பிரகாரம் கொண்டு போய் படிக்க வைக்கலாம்னு ஆசை வச்சு அந்த ஆசையெல்லாம் மறந்து ஏதோ நான் சின்ன பையன் பிறந்து ஏதோ நான் போய் செத்துட்டேன்.
படிக்கிறது சொல்லு மாமா.
ராஜா, என் செல்வமே, பார்த்துக்கடா, அண்ணனுங்க இருக்கானுங்க, பார்த்துக்குவானுங்க,
ஏப்பா என் புள்ளைய பிரிச்ச எங்களை கூட எங்களை கூட பிரிக்காதப்பா.
அண்ணனுங்க இருக்கானுங்க.
டேய் பிரிக்காதடா, அவன் கூட இருக்கட்டும்டா.
அப்பா, என் கூட வந்துருப்பா.
என் தங்க மகனே,
அப்பா, என் கூட வந்துருப்பா.
இந்த அழுவதான் சத்தியா, என் பிள்ளைய பார்த்து பார்த்து நான் கண்ணீர் வடிச்சுதான் வந்தேன். இந்த நிலைமைக்கு கதியாக்கிட்டு சத்யா, உனக்கு எனக்கு அப்படிதான் பிரம போட்டானா?
மாமா.
ரெண்டு குழந்தையாச்ச பாடு, நான் செத்துடணும்னு சொல்லிட்டு போட்டேன். ஈசன் போட்ட விதியா இல்லை அந்த கால சர்தாருக்கு பண்ண சதியா, ஏதோ அந்த உதட்டில் இருக்க அந்த கருப்பு பண்ண விதியா, இது என் குழந்தை நின்று நேரம் நிம்மதி இல்லாத கதியான்னு எண்ணி எண்ணி பார்க்குறேன் இந்த மண்ணுலகத்தில். ஏதோ இன்னும் எனக்கு எண்ணங்களே வரல. ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் மட்டும் அந்த அந்த கெட்ட கிரகணம் வா வா உன்னை சாவடிக்கிற சாவடிக்கிறேன்ட்டு, ஏதோ நாளைக்கு லீவு தானே உன்னை கொண்டு போய் சாவடிக்கிறேன் நான்.
ஐயோ.
அதான் சாவடிச்சிச்சு. என் அண்ணனுங்களை பார்த்துக்கோ, என் அண்ணியை பார்த்துக்கோ, ஏதோ என் தம்பி பஞ்சாயத்துக்கு பார்த்துக்கோ.
அம்மா.
தம்பி வீட்டுக்கு வாடா, அம்மா பாருடா, எதுக்குடா அங்கேயே உட்கார்ந்து இருக்கிற? அண்ணன் மாதிரியே நிம்மதியில்லா கதியில் ஆளா இருக்கானா? ஏதோ தன்னந்தனியாக இருக்கிற அந்த இடத்துல அம்மாவை அப்பாவை யாருடா பார்த்துக்கிறது? டேய், நான் இருந்தால் நான் பார்த்துக்கிறேன். நிம்மதியோடு இருந்த அந்த குடும்பத்தில் ஏதோ எங்கள் அண்ணன் காலிடா, காலி பேருடா எங்கள் அப்பா மாதிரி ஆயிட்டு சந்தோஷம் இல்லை கதியில் போகிறான். அண்ணா, எத்தனை திசையில் இருந்தாலும் என் பாசமுள்ள அண்ணன் மாதிரி யார் கிடைப்பா எனக்கு?
எப்பா சொல்றா.
அண்ணா, நம்ம சண்டைன்னு சொல்லிட்டு போட்ட நாளே கிடையாது.
என் அம்மா தானே இருந்தாங்க. இல்லையடா, இல்லடா, இல்லடா.
என்னை சீ ஒத்திருன்னு சொன்ன நாளே கிடையாது. அந்த நிலைமைக்கு தானே எங்கள் அண்ணியை பார்த்தாங்க. சந்தியா, எங்கள் அண்ணி எல்லாம் ரொம்ப நல்லவங்க. இந்த பிரகாரம் பார்த்து அண்ணி எங்கள் அம்மா பார்த்துக்க, எங்கள் அப்பா பார்த்துக்க. அண்ணி, இந்த மாதிரி மனுஷனை எங்காவது கிடைப்பாங்களா அண்ணி? இந்த நிலைமைக்கு கதியை.